Good morning all. காலைல எழும்பி டீ போட்டு குடிக்க தொடங்கியாச்சு. மணி ஏழாகுது. ஆனால் பாருங்கள், இன்னும் கொஞ்சம் இருட்டிட்டு தான் இருக்குது. ஏன்னா விண்டர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ டைம் லெவன் தேர்ட்டி. நல்லா பசிச்சிடுச்சு. நேற்று வச்ச பாயசம் கொஞ்சம் இருந்துச்சு, அதை எடுத்து சாப்பிட தொடங்கியாச்சு.
அதில் போட்டிருக்க கோகோனட் தான் எல்லாத்தோடையும் டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இன்றைக்கி நான் சிக்கன் பிரியாணி பண்ண போகிறேன். ஆனியன் ஆல்ரெடி வதக்க போட்டாச்சு. அது கூட எல்லாம் பச்சை மிளகும் போட்டாச்சு. தக்காளி புதினாலாம் எடுத்து வச்சிருக்கேன். எக்கு பாயில் பண்ண வச்சிருக்கேன். ரைஸ் ஊற போட்டு வச்சாச்சு. எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எல்லாமே, மசாலா கூட ரெடி பண்ணிட்டேன். ஆனியன், தக்காளி, ஜிஞ்சர் கார்லிக் எல்லாமே நல்லா வதங்கி வந்தப்பறம் நான் வந்து மசாலாவை ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது கொஞ்சம் கொதி வரட்டும். லைட்டாக கொதி வந்தோடனே கொஞ்சம் லெமனும் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஆனோடனே திரும்ப நான் வந்து சிக்கனை போட்டுக்கிறேன். இதில் சிக்கன் மசாலா கூட சேர்ந்து நல்லா பாயில் ஆகட்டும். கொஞ்ச நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். எந்த கப்பில் ரைஸ் எடுத்தீங்களோ அதில் ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றணும். நான் இந்த கப் எடுத்தனால இதில் ஊற்றுறேன். இப்போ நான் வந்து ரெண்டு கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். ப்ளஸ் வந்து ஒரு கப் தேங்காய் பால். ஓகேவா? ஏன்னா நான் ரெண்டு கப் ரைஸ் எடுத்தேன். கொஞ்ச நேரம் ரைஸும் சேர்ந்து சிக்கன் கூட மசாலா கூட கொதிச்சப்புறம் நம்ம வந்து தம் போட போகிறோம். அதாவது தோசைக்கல் வச்சுட்டேன் ஆல்ரெடி. குக்கர் விசில் போடக்கூடாது. சும்மா ஜஸ்ட்டு மூடி வச்சுட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் சிம்மில் விட்டோன்னா அழகாக வந்து நமக்கு வந்துடும். நான் சைடில் வந்து எக்குமே பாயில் பண்ணதை எடுத்து கட் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். இப்போ பார்த்தா தெரியுதா? கரெக்டாக இருக்குது பாருங்கள். தண்ணி இல்லாமல் அழகாக வந்திருக்கு. நான் அன்றைக்கி பீச் போனேன். என்னென்னா எனக்கு கொஞ்சம் ஸ்டோன் ஆர்ட் பண்ண ஸ்டோன் எடுக்க வேண்டியிருந்துச்சு. அங்கே பார்த்தீங்களா ரெண்டு நண்டு சண்டை போட்டுட்டு இருந்துச்சு. கட்டி பிடிச்சி பார்க்குறதுக்கே இதாக இருந்துச்சு. மனுஷங்க தான் சண்டை போடுவாங்கன்னா அதுவும் சண்டை தான் போடுது. அப்புறம் அந்த பீச்சில் போட்டெல்லாம் எடுத்து கடற்குள்ளே எப்படி கொண்டு போவாங்கன்னு எப்பவும் யோசிப்போம்ல. அப்புறம் தான் பார்க்கும்போது அன்றைக்கி ஜீப்பில் கட்டி இழுத்து கொண்டு விட்றாங்க உள்ளாடி. என்னோட ஃப்ரெண்டு பையனோட பர்த்டே அடுத்த நாள். அன்னைக்கு போன வீடியோ இது கூட சேர்த்துருக்கேன். அவங்க எனக்கு ஃப்ரெண்டு மட்டும் கிடையாது, என்னோட ஊர்க்காரங்க ப்ளஸ் எனக்கு சொந்தக்காரங்க. என் பொண்ணு அவங்க பொண்ணு ஒரே ஏஜ், அதனால் நல்லா அவங்க செட் ஆயிடுவாங்க ரெண்டு பேரும். சின்ன குட்டி பையன் நல்லா டான்ஸ் ஆடினா. அப்புறம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. நிறைய ஃபேமிலி இன்வைட் பண்ணியிருந்தாங்க. இப்ராவில் இருக்காங்க இவங்க. அதனால் போகிறதுக்கே ஒன்றரை மணி நேரம் ஆகும் எனக்கு.
சொல்லு, கேக் சாப்பிட.
சின்ன பிள்ளைங்கள எல்லாரும் சேர்த்து விட்டாச்சு. அப்புறம் கேக்குக்கு கேண்டில் கொளுத்தி அப்புறம் வந்து கட் பண்ண சொல்லியாச்சு. பர்த்டே பாய் பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தான் கேக் கட் பண்ணுறதுக்கு. எல்லாரும் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அவனை கட் பண்ண சொல்லிட்டோம். ரெண்டு கலர் பலூன் வந்து யூஸ் பண்ணியிருந்தேன் அன்னைக்கு. நல்லா இருந்துச்சு. அந்த பர்பிள் அண்ட் எல்லோ காம்பினேஷன் பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. நீங்களும் இந்த கலர் காம்பினேஷன் ட்ரை பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் கிடைக்கிற சின்ன சின்ன சந்தோஷங்களை எப்பவும் இழந்துடாதுங்க. ஏன்னா போன சந்தோஷம் திரும்ப எப்பவும் வரவும் வராது. கடந்து போன நாட்களும் திரும்ப வரவே வராது. அதனால் யாராவது ஃபங்க்ஷன்னு கூப்பிட்டாங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் போங்க. ஒரு ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க கரெக்டாக.
இந்த காலத்தில் உண்மையிலேயே ஒருத்தங்க பேசுகிறாங்களா அவங்ககிட்ட பேசிட்டு அப்படியே போயிட்டு இருக்கணும். அவங்ககிட்ட டீப்பாக போனோம்னா எங்கனாலுமே பிரச்சனை தான், சரியா? இப்போ உள்ள ஃப்ரெண்ட்ஷிப் என்னன்னா, நம்ம வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு ஒரு லைக் போடுவாங்க, சில போட மாட்டாங்க, பார்த்துட்டு போயிடுவாங்க. அதே சமயம் நீங்கள் ஒரு மெசேஜ் போட்டு பாருங்கள், அவங்களுக்கு ஏதாவது ஒரு தேவைக்கோ அர்ஜென்ட்டுக்கோ போட்டிங்கன்னா கூட மெசேஜுக்கு ரிப்ளை வராது. சிலர்லாம் பார்க்கவே மாட்டாங்க, சிலர் பார்த்துமே ரிப்ளை பண்ண மாட்டாங்க. என்ன கொடுமையோ தெரியல. இது ஒரு எக்ஸாம்பிளா? இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நீங்கள் கால் பண்ணியிருப்பீங்க, எடுக்க மாட்டாங்க. அதே சமயம் கொஞ்சம் நேரம் கழித்து திரும்ப அடிச்சிங்கன்னா வேறு யார்ட்டையாவது பேசிகிட்டு இருப்பாங்க. திரும்ப நீங்கள் கேட்டிங்கன்னா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? ஐயோ நீ கால் பண்ண நான் மறந்துட்டேன் பேசுறதுக்கு அப்படின்னு சொல்லி சிம்பிளாக சொல்லி முடிச்சுவாங்க அந்த விஷயத்தை.
அதே நேரம் நீங்கள் திரும்ப அடிக்கலைன்னா என்ன ஆனாலும் அவங்க திரும்ப அடிக்க மாட்டாங்க. அப்படியே ஒரு நாள் கழிச்சு நீங்கள் அவங்ககிட்ட பேசுறதுக்காக அடிச்சிங்கன்னா கூட சொல்லுவாங்க, அப்படியா நீ கால் பண்ணியா, ஐயோ நான் கவனிக்காமல் விட்டுட்டேனே, தெரியலையே அப்படின்னு சொல்லி சிம்பிளாக சொல்லி முடித்துருவாங்க. இப்போ உள்ள ஃப்ரெண்ட்ஷிப்லாம் இப்படி தான் இருக்குது. என்னை பொறுத்த மட்டும் உண்மையான ஃப்ரெண்ட்ஸுங்கிறவங்க கஷ்டத்தில் மட்டும் இல்லை, கஷ்டத்துலையும் சந்தோஷத்துலையும் ரெண்டுலேயுமே நம்மளை கூட இருக்கணும்னு விரும்புவாங்க. கஷ்டத்துக்கு மட்டும் எனக்கு தேவை, சந்தோஷமா இருக்கும்போது தேவையில்லை அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அதே மாதிரி சந்தோஷத்தில் மட்டும் நீ எனக்கு தேவை, கஷ்டத்துக்கு தேவையில்லை அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. கஷ்டம் நஷ்டம் ரெண்டுலேயுமே என் கூட இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் உண்மையான ஃப்ரெண்ட்ஸ். அதனால நான் எல்லாருக்கும் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் அதுக்காண்டி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுறது ஒதுக்கி வைக்காதீங்க. அதை உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட ஷேர் பண்ணிங்கனாலே உங்களுக்கு பாதி பிரச்சனையும் சால்வ் ஆயிரும். அதை புரிஞ்சு பேசாமல் ஒதுங்கி இருக்கிறத விட்டுட்டு எல்லாத்தையும் பேசி சந்தோஷமா இருங்க. ஓகேவா?
இதுலேருந்து நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பர்த்டே ஃபங்க்ஷன் அப்படி இல்லைன்னா ஆனிவர்சரி ஃபங்க்ஷன் ஏதாவது கூப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் போங்க. உங்களை ஃப்ரெண்டாக நினச்சா மட்டும்தான் அவங்க கண்டிப்பாக அவங்க சந்தோஷத்தை கூட உங்கள் கூட ஷேர் பண்ணுவாங்க. அதனால் அந்த மாதிரிப்பட்ட தருணங்களை எப்போவுமே நழுவ விடாதீங்க. ஓகேவா? எங்களுக்கு அந்த டே நல்ல மெமரியாக மாறிடுச்சு. கேக் கட் பண்ணி கேக் சாப்பிட்ட அப்புறம் ஃபுட்டும் சாப்பிட்டுட்டு நாங்கள் ஒரு டென் தேர்ட்டிக்கு அங்கேருந்து கிளம்புறதுக்கு ஐடியா பண்ணோம். ஏன்னா நாங்கள் இருக்கிறது கோப்ராவில் ஒன்றரை மணி நேரம் ஆகும் அங்கேருந்து வர்றதுக்கு. அவங்க இருக்கிறது இப்ரா. ஸோ நாங்கள் கிளம்பிட்டோம். பாய்.